Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எசேக்கியேல் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். நீங்கள் நல்ல மேய்ச்சலை மேய்ந்து உங்கள் மேய்ச்சல்களில் மீதியானதை உங்கள் கால்களால் மிதிக்கலாமா? தெளிந்த தண்ணீரை குடித்து மீதியாய் இருக்கிறதை உங்கள் கால்களால் குழப்பி போடலாமா? எசேக்கியேல் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். என் மந்தையே, கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ, ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் ஆட்டுக்கடாக்களுக்கும் வெள்ளாட்டு கடாக்களுக்கும் நான் நியாயம் தீர்ப்பேன். நீங்கள் நல்ல மேய்ச்சலை மேய்ந்து உங்கள் மேய்ச்சல்களில் மீதியானதை உங்கள் கால்களால் மிதிக்கலாமா? தெளிந்த தண்ணீரை குடித்து மீதியாய் இருக்கிறதை உங்கள் கால்களால் குழப்பி போடலாமா? என் ஆடுகள் உங்கள் கால்களால் மிதிக்கப்பட்டதை மேயவும் உங்கள் கால்களால் குழப்பப்பட்டதை குடிக்கவும் வேண்டுமோ? ஆகையால் கர்த்தராகிய ஆண்டவர் அவைகளை நோக்கி, இதோ, நான் நானே கொழுத்த ஆடுகளுக்கும் இளைத்த ஆடுகளுக்கும் நியாயம் தீர்ப்பேன் என்று கர்த்தர் எசேக்கியேல் தீர்க்கதரிசி மூலமாக இன்று நமக்கு சொல்கிறார். கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாக நாம் இரண்டு காரியங்களை புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது, தேவன் அனைவரையும் அறிந்து வைத்திருக்கிறார். அனைவரும் அவரால் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள், படைக்கப்பட்டவர்கள், உருவாக்கப்பட்டவர்கள், உண்டாக்கப்பட்டவர்கள் தான். ஆனால் நாமோ இஸ்ரவேலர்களின் தேவனாகிய கர்த்தரால் தாயின் கருவிலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், பேர் சொல்லி அவருடைய சொந்த பிள்ளையாக அழைக்கப்பட்டவர்கள். இந்த அநேக ஜன கூட்டத்திலிருந்து நாம் கர்த்தரால் தமக்கென பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். எனவேதான் நம் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக அவருக்கு பிரியமான காரியங்கள் எவைகள், அவர் வெறுக்கிற காரியங்கள் எவைகள் என்று நமக்கு பிரித்து கொடுத்திருந்தாலும், அவர் எல்லோரையும் நேசித்து எல்லோரையும் உண்டாக்கியிருப்பதால், எல்லோர் மேலும் தம்முடைய கண்களை பதிய வைத்திருப்பதால் நாம் எல்லோரிடமும் அக்கறை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புவதால் இதை நமக்கு சொல்கிறார். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல வேண்டும் என்றால், சிரியாவின் ராஜா தன்னுடைய இராணுவத்தை எல்லாம் கொண்டு வந்து சமாரியாவை முற்றுகை போட்டான். இதனால் சமாரியாவில் கொடிய பஞ்சம் உண்டாயிற்று. அப்பொழுது இஸ்ரவேல் ராஜா தேவ மனுஷனாகிய எலிசாவிடம் கேட்டபோது, எலிசா, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். நாளை இந்த நேரத்தில் சமாரியாவின் வாசலிலே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் இரண்டு மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்கிறார் என்றான். ஆனால் ஒளிமுக வாசலில் இருந்த நாலு குஷ்டரோகிகள், பட்டணத்திலோ பஞ்சம், எனவே நாம் இங்கு சாவதை விட எதிராளிகளான சீரியருடைய இராணுவத்திற்குள் போவோம், அங்கு ஏதாயிலும் கிடைத்தால் பிழைப்போம், இல்லை என்றால் சாவோம் என்று பேசிக்கொண்டு அங்கு சென்றார்கள். அங்கு கர்த்தர் சீரியரின் இராணுவத்திற்குள் மகா இரைச்சலின் சத்தத்தை உண்டாக்கியதால் அவர்கள் இருட்டோட எழுந்து தங்களிடம் இருந்தவைகள் எல்லாவற்றையும் அப்படி அப்படியே போட்டுவிட்டு தப்பி ஓடும்படி ஓடிவிட்டார்கள். அங்கு சென்ற குஷ்டரோகிகள் புசித்து அங்கிருந்த வெள்ளியையும் பொன்னையும் பாத்திரங்களையும் எடுத்துக்கொண்ட போது அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் செய்கிறது நியாயமல்ல, நாம் போய் இதை ராஜாவுக்கு அறிவிப்போம் என்று சொல்லி அவரிடம் போய் அறிவித்ததால் ஜனங்கள் பாளையத்திற்கு புறப்பட்டு போய் அங்கிருந்த எல்லாவற்றையும் கொள்ளையிட்டார்கள். கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறியது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, குஷ்டரோகிகள் தாங்கள் மட்டுமே புசிக்காமல் பொன்னையும் பொருளையும் எடுத்துக்கொள்ளாமல் அனைவரும் திருப்தியாக காரணமாய் இருந்தார்கள். மேலும் கர்த்தர் தம்முடைய வார்த்தையை இவர்கள் மூலமாக நிறைவேற்றினார். கர்த்தருடைய மந்தையாகிய இந்த ஜனத்திற்குள் இருக்கிற நாம், கர்த்தருடைய ஆடுகளாகிய நாம், கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தையும் நன்மையான ஈவுகளையும் நல்வழிகளையும் உதவிகளையும் நாம் மட்டுமே பெற்றுக்கொள்ளாமல் எல்லோர் மேலும் அக்கறை உள்ளவர்களாய் அன்புள்ளவர்களாய் எல்லோரும் நன்மையானவைகளை பெற்று நலமுடன் வாழ வேண்டும் என்றும் கர்த்தர் எல்லோரையும் உண்மையாய் நீதியாய் நியாயம் தீர்ப்பார் என்ற எண்ணத்துடன் பயத்துடன் பிறருக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளையும் நலமானவைகளையும் நாம் குலைத்து போடாமல் அனைவர் மேலும் அக்கறை உள்ளவர்களாய் அன்புள்ளவர்களாய் வாழ்வோம். மேலும் நாம் பிறர் மேல் அக்கறை உள்ளவர்களாக இருந்தால் கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த வார்த்தையை, வாக்குத்தத்தத்தை நம் மூலமாகவும் நிறைவேற்ற நாம் காரணமாய் இருக்கலாம். இதனால் கர்த்தர் நம்மேல் அன்புள்ளவராய் இருப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களுக்கு ஈவாய் கொடுக்கிற உம்முடைய நன்மைகளையும் ஆசீர்வாதத்தையும் நல்வழியையும் அன்பையும் பிறரும் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்கள் மேல் அக்கறையோடு வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.